இறைவனால் வகுக்கப்பட்ட நீதி, நியாயம், தர்மத்தை மனிதகுலம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மீறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். வகுக்கப்பட்ட நியதிகளை அவர்கள் மீறுவதற்கு பிரயத்தனிப்பர். ஆனால் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதும் அவசியம். இல்லையெனில் நீதி, நியாயம், தர்மம் மூன்றும் அடியோடு அழிந்துவிடும். தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டும் சக்தியினை இறைவன் ஒரு சிலருக்கே வழங்குகின்றான். அந்த சக்தியினை பெற்ற மானிடர்கள் தம்முடைய அனைத்தையும் தியாகம் செய்த பிறகே இறைவன் மீண்டும் தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள். அதற்கு உதாரணம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, கோடாலி ஏந்தும் பரசுராமர், விஷ்ணுவின் வாமன அவதாரம். தர்மத்தை ஸ்தாபிக்க அனைத்தையும் துறந்த இவர்களை அகிலமானது இன்றளவும் பூஜிக்கிறது.